ஜெய் ஸ்ரீராம். திமுகவுக்கு முரட்டுத்தனமாக முட்டுக்கள் கொடுக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் இப்பெல்லாம் ஜோம்பிகள் மாதிரி மாறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இம்புட்டுனால திமுகவுக்கு ஆதரவாக முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுத்துட்டு பேசிட்டு இருந்தவனுங்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்துல திமுகவிற்கு எதிராக ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு நாளா முட்டு கொடுத்தவனும் கூட பார்க்காம இந்த ஜோம்பி கூட்டம், திமுகவின் தற்குறி ஊபிஸ்கள் கூட்டம் என்ன பண்றானுங்க, இவனுங்களை பிடிச்சி கடிச்சு கொதறானுங்க. திமுகவிற்கு எதிராக ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும் ஓடி வந்து கடிச்சு கொதறி வைக்கிறானுங்க. டாக்டர் ஷாலினின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஒரு திராவிட சித்தாந்தவாதி தான். நிறைய திமுகவின் மேடைகள்ல பேசியிருக்காங்க. திமுகவிற்கு ஆதரவாக ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் எல்லாம் பேசியிருக்காங்க. இவங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல ஈவேராவை போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்தது என்ன ஆச்சுன்றதெல்லாம் தெரியல. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஈவேரா பக்தையாவே இவங்க மாறிட்டாங்க. விட்டா ஈரோட்ல பால் காவடி கூட எடுப்பாங்க போல. ரைட்டு, என்ன கண்டென்ட் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். டாக்டர் ஷாலினி இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதோ ஒரு இன்டர்வியூல திமுக ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய ஒரு அநியாயத்தை குறித்து பேசியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறமா முக்கியமா அதுல ஒரு சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த திமுகவின் தற்கொலை ஊப்பி கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த ஜோம்பி கூட்டம், இந்த கூட்டம் என்ன பண்ணிருக்கு, டாக்டர் ஷாலினியை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கு. ரொம்ப மோசமா அருவருப்பாலா பேசியிருக்கானுங்க போல. அது பத்தி எல்லாம் டாக்டர் ஷாலினி இன்னொரு இன்டர்வியூல பேசியிருந்தாங்க. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
கோடி மீடியா கோடி மீடியான்னு சொல்லி சொல்லி ஃபேசிசம் ஃபேசிசம் பாஜக ஃபேசிசம் பாஜகன்னு சொல்லி இங்கே என்ன நடக்குது? அதே தான் நடக்குது. நான் பாஜகவை எதிர்த்து எத்தனை இன்டர்வியூ கொடுத்துருந்துருப்பேன், எத்தனை மீட்டிங்ஸில் பேசியிருப்பேன், ஒரு தடவை கூட எனக்கு எந்த பிரச்சனையும் வரலையே. பிஜேபி சேர்ந்த யாருமே வந்து உங்கள் மனநலம் எப்படிங்க இருக்குதுன்னு என்னை கேட்டதே இல்லையே. இப்போ என்ன கேட்கறது யாரு? இவங்க தான் சமூக நீதி, பெண்கள் முன்னேற்றம் இதெல்லாம் பேசுறவங்க எனக்கு எதிராக இப்போ பேசுறாங்க. எதற்கு? ஒரே ஒரு கருத்துக்காக.
மேடம், உங்களுக்கு திமுகவை பத்தி தெரியாதது ஒண்ணுமே இருக்காது. இவங்க சமூக நீதி சமூக நீதி சமூக நீதினு பேசுவாங்க. ஆனா ஆ ராசா இருக்கார் இல்லையா, ஆ ராசாவை தனி தொகுதியில தான் நிக்க வைப்பாங்க. நாங்க ஜாதியை கீழ்ச்சிட்டோம், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இங்க ஜாதிக்கு இடமே இல்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா தேர்தல் காலகட்டங்கள்ல ஜாதியை பார்த்துதான் சீட்டே கொடுப்பாங்க. சமத்துவம்னு கூச்சல் போடுவாங்க. ஆனா கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களால மட்டும்தான் திமுகவின் தலைவர்களா இருக்க முடியும். அதே மாதிரி முதலமைச்சர் வேட்பாளராக அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களால மட்டும்தான் இருக்க முடியும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் மேடைக்கு மேடை கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன். தாத்தா, மகன், பேரன், கொள்ளு பேரன் அப்படின்ற மாதிரி லைனா இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அங்க நிப்பாங்க. அடுத்தடுத்து தலைவராகக்கூடிய வாய்ப்பானது அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அதுதான் நம்ம திமுகவுடைய ஸ்டைலு. இது மாதிரி இவங்க நேத்துக்கு இன்னைக்கெல்லாம் கிடையாதுங்க. நீதி கட்சியின் காலகட்டத்திலிருந்தே இவங்க இப்படிதான் இருக்காங்க.
இந்த ஜாதியை குறித்தெல்லாம் ஏதாச்சும் கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அதுவும் ரீசெண்டா சமீப காலமா என்ன தெரியுமா சொல்றாங்க, ஜிடி நாயுடுன்னு சொல்லும்போது உங்க கண்ணுக்கு நாயுடு தான் தெரியுது, ஜாதி மட்டும் தான் தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. நாயுடுன்றது ஜாதியே இல்லைன்னு வேற சொல்றாங்க. உண்மையாலேயே புரியல, ஜாதி அடையாளம் கூடாதுன்னு இவங்க தான் சொல்றாங்க. ஆனா இவங்க ஓபன் பண்ணக்கூடிய சில விஷயங்களுக்கெல்லாம் ஜாதி பெயரை தான் வைக்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்ட ஒரு ஜாதியுடைய பெயரை மட்டும் தான் வைக்கிறாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா அது ஜாதி அடையாளம் கிடையாதுன்னு சொல்றாங்க. விட்டா நம்மள பைத்தியக்காரன் ஆக்கிடுவாங்க போல இருக்கே.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பண்டிகை காலம்னு வந்தா போதும் இந்த திமுக காரங்களை கையில பிடிக்கவே முடியாது. எது எதெல்லாம் காசு அடிக்க முடியுமோ அதை அதெல்லாம் காசு அடிப்பாங்க, பயங்கரமா கமிஷன் பார்ப்பாங்க. டாஸ்மாக், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லிட்டு நாம லிஸ்ட்டை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒண்ணு இல்லைங்க, இந்த டாஸ்மாக மட்டும் நீங்க எடுத்துக்கோங்களேன். இந்த தீபாவளி, பொங்கல், இது மாதிரி பண்டிகை காலங்கள்ல டாஸ்மாக்கினுடைய வருமானத்தை மட்டும் பாருங்களேன். இங்க அஜித் படம், விஜய் படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணும், அந்த அளவு டாஸ்மாக் தனியா கலெக்ஷன் பண்ணும். அதே மாதிரி இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் அதை கொஞ்சம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆம்னி பஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த பிரைவேட் பஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவனுங்க பண்ற அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எந்த ஒரு பண்டிகைகள் வந்தாலும் சரி, இந்த தீபாவளி, பொங்கல் மாதிரி எந்த ஒரு பண்டிகைகள் வந்தாலும் சரி, அதே மாதிரி கோடை விடுமுறை மாதிரி ஒரு லாங் லீவ் வந்தாலே போதும், இவங்களெல்லாம் கையில பிடிக்கவே முடியாது. இவங்களுடைய அந்த பஸ் டிக்கெட் பிரைஸ் இருக்கு இல்லையா, அது பயங்கரமா பிச்சுக்கிட்டு போவோம். இது மாதிரிலாம் நடக்கிறது இப்ப வாடிக்கை ஆயிடுச்சு. அப்பெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நடக்கும். பட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. இது குறித்தான கேள்விகளை மக்கள் எழுப்புனாங்கன்னா, திமுக அரசை நோக்கி கடுமையான விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சாங்கன்னா, அப்போ நாங்க ஏதாச்சும் பண்றோம், பாக்குறோம், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்க சொல்லுவாங்க. மத்தபடி இந்த திமுக அரசு இது மாதிரியான விவகாரங்களை கண்டுக்கிறதே இல்ல. சில சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆம்னி பஸ் டிராவல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இவங்க கிட்ட இருந்து திமுக காரங்களுக்கு கட்டிங் போகுது, அதனாலதான் இது குறித்தெல்லாம் இவங்க பேசவே மாட்டேன்றாங்க, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப தீபாவளி காலகட்டம் அப்படின்றதுனால சென்னையில தங்கி வேலை பாக்குறவங்க அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போவாங்க. சென்னையில இருந்து தென் மாவட்டங்களுக்கு போறவங்க பஸ்ல தான், மேக்சிமம் பஸ்ல தான் போறாங்க. சோ அந்த பிரைவேட் பஸ்னுடைய டிக்கெட் விலை இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட நாலு மடங்கு அதிகப்படுத்தி இருக்காங்க. சும்மா இல்லைங்க, நாலு மடங்கு. இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு டிக்கெட்டினுடைய விலைன்னா, இந்த தீபாவளி பண்டிகை காலகட்டங்கள்ல அந்த ஆயிரத்தி ஐநூறு அப்படியே நாலு மடங்கா நீங்க போட்டு பாருங்க, எவ்வளவு வரும், அவ்வளவு பிரைஸ் இப்ப வச்சிருக்கானுங்க. ரிசர்வேஷன் பண்ணாம ஆன் ஸ்பாட்ல டிக்கெட் எடுத்து போற பயணிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த டிராவல்ஸ் காரனுங்க எவ்வளவு ரேட்டு சொல்றானுங்களோ அதை கொடுத்துதான் ஆகணும். இது குறித்து தி ஹிந்துல வந்த ஒரு ஆர்டிகலை காட்டுற ஒரு சின்ன போர்ஷனை மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அது சைட்ல போற தயவு செய்து பாருங்களேன். For a person traveling to Trichy from Chennai, the fare is displayed as seven hundred for traveling on Wednesday. ஓகேங்களா, Wednesday, and almost triples to two thousand for traveling today.
Similar in the case for those planning to proceed to Madurai. மதுரைக்கு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மாறி இருக்கு, கோயம்புத்தூருக்கு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மாறி இருக்கு, திருநெல்வேலிக்கு ரெண்டாயிரமா மாறி இருக்கு. சென்னையில இருந்து தென் மாவட்டங்களுக்கு டிராவல் பண்றவங்களுடைய நிலைமை உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்கு. அதுவும் இந்த பண்டிகை காலகட்டங்கள்ல இந்த பிரைவேட் பஸ்கள் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் உண்மையாலேயே கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவனுக்கு ஒரு மாஃபியா மாதிரி தான் செயல்படுறானுங்க. ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இந்த ரெண்டு தளங்களிலும் திமுகவிற்கு எதிராக, இந்த பிரைவேட் பஸ்களுக்கு எதிராக மக்கள் பயங்கரமா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. திமுக அரச கடுமையா சாடி இருக்காங்க. மக்கள் இந்த அளவு எதிர்ப்பை காட்டினதுக்கு அப்புறமா திமுக அரசு சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ரேட்டு கம்மி பண்ணிருக்கோம், நாங்க பேசி நெகோசியேட் பண்ணி இந்த ரேட்டை கம்மி பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. சரி, ஓகே, இப்போ நீங்க விலை கம்மி பண்ணதா சொல்றீங்க. ஆனா நிறைய பேரு அவங்க சொன்ன அந்த ஒரு டிக்கெட் விலையை கொடுத்துருப்பாங்களா, கொடுத்துருக்க மாட்டாங்களா? எக்ஸ்ட்ராவா கொடுத்த அந்த பணத்தை அந்த டிராவல்ஸ் அவனுங்க ரிட்டர்ன் கொடுப்பானுங்களா, கொடுக்க மாட்டானுங்களா? சி, இது ஜஸ்ட் மிஸ்மேனேஜ்மெண்ட் கிடையாது, இது ஒரு பேட்டர்ன். ஒவ்வொரு பண்டிகை நேரத்திலும் இந்த பிரைவேட் பஸ்லாம் இருக்கு இல்லையா, இவனுங்க இப்படிதான் பண்றானுங்க. அந்த பிரைவேட் டிராவல்ஸ் மாஃபியாஸ் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த ஒரு பேட்டர்னை இவனுங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஒவ்வொரு பண்டிகை காலகட்டங்களிலும் இது மாதிரியான பேருந்து கட்டணங்கள் அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. இது குறித்து திமுக அரசு கிட்ட மக்கள் கேள்வி எழுப்புனா, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்களே, எங்களுடைய கவனத்துல அது வரவே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் கூட கேரே இல்லாம பேசுறாங்க. ஆனா மக்கள் கடுமையா சத்தம் போட்டதுக்கு அப்புறமா, திமுகவை கழுவி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமா நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏங்க, ஒரு அரசுக்கு என்ன நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் இங்க செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் தெரியவே தெரியாதா? இத மாதிரியான நிகழ்வுகள் எல்லா பண்டிகை நேரத்திலும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இது வாடிக்கையாவே இருக்கு. இதற்கான ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? அரசினுடைய கடமை தானே. ஆனா அரசு கிட்ட இந்த கேள்வியை கேட்டா ரொம்ப கேர்லெஸ்ஸா தான் பதில் சொல்றாங்க. இப்பவும் நாங்க கட்டணத்தை குறைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, நடவடிக்கை எடுத்ததா சொல்றாங்க. இது நிரந்தர தீர்வா இல்ல தேர்தல் வரப்போகுது அப்படின்றதுக்காக இத மாதிரி நாடகம் போடுறீங்களா? திமுக இந்த விவகாரங்கள்ல டபுள் கேம் ஆடுறாங்க. இந்த பக்கம் மக்களையும் ஏமாத்துறாங்க, அந்த பக்கம் அந்த பிரைவேட் பஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட கட்டிங்கும் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேரு வெளிப்படையா குற்றச்சாட்டா முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிரைவேட் பஸ் மாஃபியா மக்களிடத்துல கொள்ளடிக்கிறாங்க. அது குறித்து மக்கள் பேசும்பொழுது மக்களை சாத்தப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி திமுக நாடகமாடி அவங்க கிட்ட இருந்து கட்டிங் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேரு வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக ஊடகங்கள் இந்த பேருந்து கட்டண உயர்வை குறித்து பேசினதுக்கு அப்புறமா, மக்கள் பஸ் ஸ்டாண்ட்ல போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமா, சோசியல் மீடியாக்கள்ல மக்கள் திமுக அரசை கழுவி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமா நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஒரு ஆளும் அரசு இப்படிதான் ஆட்சி பண்ணுவாங்களா? முன் யோசனையோட செயல்படுறது தானே நல்ல ஆட்சி, நல்ல ஆட்சி தரக்கூடிய கட்சி. ஆனா இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க என்ன பண்றாங்க? உங்களை பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணி ஆர்என்டி பண்ணி அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் கேட்கல. அட்லீஸ்ட் பிரச்சனை நடக்கும் போதாச்சும் ஏதாச்சும் நடவடிக்கை எடுங்க, அடுத்த முறை இதே பிரச்சனை நடக்காம பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரிதான் மக்கள் கேட்கறாங்க. இதை கூட இந்த திமுக அரசு பண்ண மாட்டேங்குது.
மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, உங்ககிட்ட நாங்க சிம்பிளா சில கொஸ்டின்ஸை மட்டும் கேட்கறோம். நீங்க தமிழக மக்களின் நலன்ல பயங்கரமா அக்கறை இருக்கிறதா காட்டிக்கிறீங்க. எல்லா போஸ்டிலும் எல்லா ட்வீட்டிலும் எங்க நீங்க பேசினாலும் அங்கெல்லாம் அப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உண்மையாலேயே உங்களுக்கு தமிழக மக்கள் மீது அக்கறை இருக்குன்னா நீங்க ஏன் இந்த மாதிரியான விவகாரங்கள்ல தலையிடுறதே இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதே இல்லை? ஒவ்வொரு முறையும் பண்டிகை காலங்கள்ல இத மாதிரி இந்த பிரைவேட் பஸ்கள் பண்ணக்கூடிய அட்டூழியங்களை குறித்து ஏன் நீங்க பேச மாட்டேன்றீங்க? ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? நீங்க பேசுற இடத்துல இல்ல, நீங்க நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. உங்களுக்கான அதிகாரத்தை மக்கள் கொடுத்திருக்காங்க, நாங்க எல்லாருமே உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மக்களுக்காக ஏதாச்சும் செய்றீங்களா? இல்ல. மக்கள் அவ்வளவு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமா நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்ற மாதிரிதான் சொல்றீங்க. இப்ப வேலை கம்மி பண்ணதான் சொல்றீங்க. ஒவ்வொரு பண்டிகை காலகட்டங்களிலும் இந்த மாதிரியான சோதனைகளை சந்திக்கிறதே இந்த மக்களுக்கு வாடிக்கையா போயிடுச்சு. ஏங்க பண்டிகை காலங்கள்ல எங்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறீங்க? ஏங்க சொந்த ஊரை விட்டு சொந்தங்களை விட்டு எல்லாருமே விட்டு சென்னைக்கு வந்து தங்கி வேலை பார்த்து சம்பாதிக்கிறது எதுக்கு? எங்களுடைய குடும்பத்துக்காக, எங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்திற்காக. ஆனா இந்த பேருந்து மாஃபியா, இந்த பிரைவேட் பஸ் மாஃபியா என்ன பண்றானுங்க? எங்க கிட்ட இருந்து புடுங்கி தின்றானுங்க. இதுக்கு தான் நாங்க எல்லாத்தையுமே விட்டு கஷ்டப்பட்டு இங்க தங்கி வேர்வை சிந்தி வேலை பாக்குறோமா? திமுக எப்பவுமே கம்யூனிஸ்டுகள் மாதிரி தான் பேசுவாங்க, தனியார்களுக்கு எதிராகத்தான் பேசுவாங்க. சோ இந்த தனியார் பேருந்துகள் இருக்கு இல்லையா, இந்த பிரைவேட் பஸ் டிராவல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எதிராக நீங்க எப்பங்க பேச போறீங்க? இதற்கான நிரந்தர தீர்வை எப்பதான் தர போறீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.